குமார், என்னப்பா நான் இங்க நிக்கிறேன், என்ன பார்க்காம வேர்க்க விறுவிறுக்க போயிட்டே இருக்கிறேன்.
ஆ
என்ன நான் ஏதாவது துரத்துதானே?
நாய் துரத்துனாலும் பரவாயில்லடா, இந்த நாடே என்ன துரத்துதுடா.
நாடே துரத்துதா? அந்த அளவுக்குலாம் நீ ஒருத்து கிடையாது.
அது உனக்கு தெரியுது, அந்த ஏபிசிடிக்கு தெரியலையே.
ஏபிசிடியா?
அதே சிபிசிஐடி.
சிபிசிஐடியா?
ஆமாண்டா ஆமாண்டா.
ஏன்பா அந்த அளவுக்குலாம் நீ ஒன்றும் ஒர்த்து கிடையாதுப்பா.
நான் பாட்டுக்கு ரோட்ல நடந்து போய்கிட்டு இருந்தேன். திடீர்னு ஒருத்தன் பூஜா போட்டோ காமிச்சு இவங்களை தெரியுமான்னு கேட்டான்.
குமார், நீ என்ன சொன்ன? பூஜா தெரியும்னு சொல்லிட்டியா?
முதல்ல தெரியாதுன்னு தான் சொன்னேன். ஆனா அவன் எப்படியோ என் மனசை படம் பிடிச்ச மாதிரி கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான். உடனே பெங்களூர்ல பார்த்தோன்னு புருடா விட்டுட்டேன்.
நீ சொன்னது அந்த நம்பிட்டானா?
அதை அவன் நம்பிட்டானோ இல்லையோ, என்னைய நம்பிட்டான்டா. டேய், என்ன டெரரா என்ன டீல் பண்ணான் தெரியுமாடா?
ஆமா, அவர் வேற என்னெல்லாம் கேட்டாரு, நீ என்னெல்லாம் சொன்ன?
நான் எதையோ சொல்லி சமாளிச்சிட்டேன்டா. டேய் பரத், நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்கிறாத. பூஜா விஷயத்துல நாம தப்பு பண்றோம்னு தோணுதுடா. பேசாம அவங்கள போலீஸ்ல ஒப்படைச்சிடலாம் பரத். அவங்க யாரு என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. சிபிசிஐடி ரேஞ்சுக்கு அவங்க போட்டா வச்சு தேடுறாங்கன்னா நாம தான்டா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நாம தான் அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்கோம் தெரிஞ்சிச்சு நம்மளை பின்னு பின்னுன்னு பின்னி பெடல் எடுத்துருவாங்கடா. நான் பொண்டாட்டி கையால அடி வாங்கியிருக்கேன், போலீஸ் கையால என்னால அடி வாங்க முடியாதுடா. டேய் சொல்றதை கேளுடா.
நிறுத்து குமார், வாய மூடு. பூஜா கண்டிப்பா தப்பான பொண்ணா இருக்க முடியாது. இங்க பாரு, பூஜாவுடைய கடந்த காலம் அவங்க யார் என்னன்னு தெரியாம அவங்களை யார்ட்டையும் நான் ஒப்படைக்கிறதா இல்ல. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி பயந்தா எல்லாமே பிரச்சனை தான். இங்க பாரு, இந்த விஷயத்துல எது நடந்தாலும் நான் பொறுப்பேத்துக்கிறேன். உனக்கு பயமா இருந்தா நீ ஒதுங்கிக்க.
இல்ல பரத், உனக்கு ஏதாவது ஆயிருமோன்னு தான்.
இங்க பாரு, நல்ல உங்களுக்கு எதுவும் ஆகாது குமார்.
ஆ
நம்பிக்கையோட போவோம், நல்லதே நடக்கும்.
ம்.